ஃபர்ஸ்ட் டைம் க்ரூஸ் ட்ரிப்புக்கு போறோங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்பவே புதுசு. நாங்க போற க்ரூஸ் பேர் வந்து நார்வேகியன் க்ரூஸ் லைனுங்க. என்சிஎல்னு சொல்லுவாங்க. இந்த க்ரூஸ் வந்து சியாட்டல் டு அலாஸ்கா வரைக்கும் போறதுங்க. ஸோ இங்கேருந்து நம்ம அலாஸ்காவை போய் சுத்தி பார்க்க போறோம். இந்த கப்பல்ல மொத்தம் நம்ம 7 நாள் வந்து டிராவல் பண்ண போறோம். இந்த 7 நாளுமே நம்ம ஸ்டே பண்ற பிளேஸு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கன்சர்னா இருந்துச்சுங்க. பட் இந்த கன்சர்ன் எல்லாம் நம்ம ஷிப்புக்கு போற வரைக்கும் இருந்துச்சு. ஷிப்புக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு ஷிப்ல எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்கிறது. சான்ஸே இல்லைங்க. ரூமா இருக்கட்டும், சாப்பிட்ற இடமா இருக்கட்டும், அவ்வளோ ஹைஜீனிக்காவும் ரொம்ப சூப்பரா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இந்த கப்பல்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல்ல இருக்கக்கூடிய 16th floor தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல தான் சாப்பாடு வந்து எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். ஸோ அந்த 16th floor வந்து பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா பஃபேக்கு மட்டுமே வச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்து மல்டி குசைன் ஃபுட்ஸ் எல்லாமே இருக்கும். நமக்கு தேவைங்கிற ஃபுட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ ஒர்த்தாகவும் இருந்துச்சுங்க. நான் பயந்துக்கிட்டு வந்தேன், சாப்பாடு எப்படி இருக்கும், 7 நாள் நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் 7 நாள் என்ன, இன்னும் எவ்வளோ நாள் இருந்தாலும் இங்கே வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சொர்க்கமான ஒரு பிளேஸ்னா அது இதுதாங்க. ஸோ இந்த இடம் 7வது நாள் எங்களுக்கு முடியும் போது அப்போதான் இன்னும் ஃபீலிங்ஸ் ஜாஸ்தியாச்சு. அச்சோ, அடுத்த நாள் நம்ம போய் சமைக்கணும், நம்ம வேலையை ரெகுலராக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, இந்த க்ரூஸில் வந்து நம்மளை கவனிக்கிற விதமும் சரி, அங்கே இருக்கிற உணவும் சரி, அந்த அளவுக்கு வந்து நம்மளை கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. அவங்களோட சர்வீஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கப்பலில் ஒர்க் பண்ணுறவங்க, ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் 4700 பேர் மேலே இருப்பாங்க. ஸோ அத்தனை பேர்த்துக்கும் சாப்பாடு வந்து உணவு பற்றாக்குறை எந்த இடத்துலையுமே இல்லைங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனாலேயே இந்த இடம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க பயங்கர ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்களுக்கு எந்த ஒரு சீ சிக்னஸும் கிடையாதுங்க. அவங்க ஜாலியாக தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு தாங்க ஃபர்ஸ்ட் நாள் விட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பயங்கர தலைவலி, வாமிட் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து ஒரு பேட்ச் மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை காதுக்கு பின்னாடி ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாமிட்டிங் சென்சேஷனாக தலைவலியோ எதுவுமே இருக்காதுன்னு சொன்னாங்க. அந்த பேட்சை காதுக்கு ஒட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு எந்த வாமிட்டிங்கோ தலைவலியோ எதுவுமே வரலங்க. மற்ற நாள் எல்லாமே பயங்கர ஸ்மூத்தாக போச்சுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபர்ஸ்ட் டைம் யாராவது க்ரூஸ்க்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து மெடிசனை கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா சீ சிக்னஸ் சில பேர்த்துக்கு இருக்கும், இல்லாமல் இருக்கும். அப்படி நம்ம எதுக்கும் நம்ம மெடிசனை கையில் வச்சுட்டோம்னா எந்த பயமும் இல்லாமல் இருக்கலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த என்சிஎல் க்ரூஸில் நாங்கள் 7 நாளும் எந்தெந்த பிளேஸ் போய் நாங்கள் சுற்றி பார்த்தோங்கிறத கம்ப்ளீட் ஃபுல் வீடியோ வந்து வாஷிங்டன் தமிழச்சி சேனலில் இருக்குது. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க. எங்களுக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது இந்த மேடம் தான். இவங்களோட வீடியோவும் பாருங்க.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், ஆனா வாங்க முடியுமா?
அவ்வளோதான்.